உனக்கு விவரம் பார்த்தா ராஜா இதெல்லாம் பார்த்துன்னா உனக்கு வாரி அடிச்சு போடுவேன்

சரி நான் முத்தர போறேன் முதலீ தவிர வேணுமா நீதான்

கண்ணு முடிக்க முத்தரப்போ நான் தரப்போறேன்டா நான் தரப்போறேன் நானு ஏமா சரிதா கிட்டப்பா கண்ணு மூடு முத்த தழுத்தமா ஏன் தரப்போட

कल कटिटेबा पे पादी कल कटिटेबा नी यदर पागत

அழகாக இருக்கிறார்த்து கச்சரிக்கிறார்க்க

Di con

Tata! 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 உடம்புல உறவை இந்த அந்த காரகத்தில அம்மன் சிறையில் எழுத்தக்கூடிய நிகழை எடுக்க அதை கொள்ளை எடுப்பது விட்டு விட்டு நமக்கு தான் ஆபத்து திருமணம் செய்து கொள்ள எனது வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன் திருமணம் ஒன்று நடந்தார் अद्वाकरा मरीकूना पेटिका अदा आचे वडिया पजा अदेधा कार्पने किछ वाई आए प्रे आए कर्ण उन्लाडिये அவனு <laughs> முடிய அடடே <laughs> ये भाई मार गडे मार वो चाची का तो पोटाई ये यार वो ओडी मार यार ये अरे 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 ये का करते बेटा ये बोल के अब ना ಇಲ್ಲ ಸರ್ ये का सर का का बोल दे लक्ष्मी माला अरे आ ये नी इट्ट बोल को चट्टी पण पार அப்பா அப்பா எங்கே இருக்கத்தப்பா அந்த அந்த அம்மா அப்பா வந்துடுப்பா அடக்க அப்பா தத்தா எத்த பாரு உனக்கு தட்டி கொண்டு வர செத்த பச்சைய எத்த பாரு உனக்கு என்ன பாத்து தத்தா சொல்லுப்பா சொல்லு தத்தா சைத்தியா

We're <tries>

சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னருக்கும் சத்தியாருக்கு முத்தாக மூன்று செல்வங்கள் வாழ்க்கையிலே ஒரு நாள் இரு பார்வையும் தெரியாமல் சத்தியபுரி நாட்டிலே ஒரு இளவரசராக பிறந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்து कांड <sup> रोना